இந்த வார ஞாயிற்றுக்கிழமை எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு வாரமும் சண்டே வேலை வாய்ப்பு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த வார ஞாயிற்றுக்கிழமை வேலை வாய்ப்பு, சற்று முன் வந்த வேலை வாய்ப்பு டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க.
நீங்கள்லாம் ஆவலோடு எதிர்பார்த்த நிறைய பேர் கேட்ட தோட்ட வேலை, நாகராஜன் ஃபார்ம். இந்த நிறுவனத்தில் தோட்ட வேலை கேட்டிருக்காங்க, கார்டன் மெயின்டெனன்ஸ். இந்த நிறுவனம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்தாலும் தங்குற இடத்தோட வேலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கார்த்தி அக்ரி ஃபார்ம். இதுவும் தோட்ட வேலைக்கு தான் கேட்குறாங்க. இந்த நிறுவனம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரத்தில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தோட்ட வேலைக்கு ரெண்டு கம்பெனி நம்ம சொல்லியிருந்தோம், கோயம்புத்தூரில் ஒன்று, தாராபுரத்தில் ஒன்று. அடுத்து பாருங்கள் ராம் காடா. இந்த நிறுவனம் குடோன் இன்சார்ஜ் கேட்குறாங்க. இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், Mettupalayam bus stop, P N road. அடுத்து பாருங்கள் ஃபுல்லாக ஹெல்ப்பர் தான். ஹெல்ப்பருக்கு எக்கச்சக்கமான கம்பெனியில் இருக்குது. எம்எஸ் கிராஃபிக்ஸில் வாரணாசி தேட்டர்கிட்ட பதினாறாயிரம் சம்பளம், தங்குற இடத்தோடு இருக்குது. அடுத்து காஸ்மோடெக்ஸ் கே செட்டிப்பாளையம் தாராபுரம் ரோடு, தங்குற இடத்தோடு இருக்குது, பத்தொம்பதாயிரம் சம்பளம், கார்மெண்ட் ஹெல்ப்பரு. அடுத்து அஜித் ட்ரேடர்ஸ்ன்னு சொல்லி ஒரு ட்ரேடிங் கடையில் ஹெல்ப்பர் வேலை, பழைய பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருக்குது, தங்குற இடத்தோட. அடுத்து கோவர்த்தனா வாட்டர்னு சொல்லி ஹெல்ப்பரு வாட்டர் பிளான்ட்டில் தங்குற இடத்தோடு இருக்குது. அடுத்து ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்னு டையிங்கு, இங்கே லேப் செக்ஷன்லலாம் ஹெல்ப்பர் ஒர்க் இருக்குது தங்குற இடத்தோட. அடுத்து ஸ்ரீதேவி ஹைதராலிக்குன்னு மதுரையில் ஹெல்ப்பர் இருக்குது. ஸ்ரீ முருகன் சர்வீசஸ்ன்னு சொல்லி சென்னையில் ஹெல்ப்பர் இருக்குது. கௌதம் கிராக்கர்ஸ்ன்னு சொல்லி மதுரையில் ஹெல்ப்பர் இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட ஹெல்ப்பர் வேலைவாய்ப்பு இருக்குது. ஜிஎஸ்டி சோர்சிங் சிறுபூலுவட்டியில் தங்குற இடத்தோட ஹெல்ப்பர் இருக்குது. பொங்கலூர் ரூஃபிங் இன்ஃப்ராவில் ஹெல்ப்பர் இருக்குது. முருகன் மேட்சிங் சென்டரில் இருக்குது. டேவிக் ஆர்கானிக்னு சொல்லி கோயம்புத்தூரில் இருக்குது ஹெல்ப்பர், பேக்கிங் ஹெல்ப்பர் மாதிரி. அடுத்து பிரவேஸ்தா ஹோம் நீட்ஸ்ன்னு சொல்லி சென்னையில் ஹெல்ப்பர் இருக்குது. உட் ஸ்பேஸுங்கிற ஒரு ஃபர்னிச்சர் ஷோரூமில் மர வேலை செய்கிற மாதிரி ஹெல்ப்பர் இருக்குது. அடுத்து அனுசு அப்பேரலில் கம்பெனியில் ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஹெல்ப்பர் வேலை வாய்ப்புகள் வந்திருக்குது. அடுத்து பாருங்கள் வீட்டு வேலை, ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸில் வீட்டு வேலை இருக்குது அருள்புரத்தில். எவ்ரிடி ஸ்பின்னிங் மில்லில் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங் இருக்குது, வீட்டு வேலை எவ்ரிடி ஸ்பின்னிங் மில் இருக்குது. வீனஸ் கார்மெண்ட்ஸில் இருக்குது, பதினெட்டாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஹோட்டல் அன்பகம் ரெசிடென்சியில் ஹோட்டலில் ஹவுஸ் கீப்பிங் இருக்குது.
அடுத்து பாருங்கள், ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் ஃபீமேல் லின்டெக்ஸில் ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் இருக்குது. அருண் கார்மெண்ட்ஸில் ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் மேல் இருக்குது. சம்பளமெல்லாம் பதினேழாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க தங்குற இடத்தோட. மெரினோ கார்மெண்ட்ஸ் இங்கே ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் மேல் இருக்குது. இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. பேரோலெல்லாம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஆறு மணிக்கு இந்தியா ப்ரைவேட் லிமிடெடில் ஹெச்ஆர் மேனேஜர் இருக்குது, இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். அடுத்து பாருங்கள், ஜூனியர் மெர்ச்சன்டைசர் திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் எக்கச்சக்கமான பேருக்கு இருக்கிற வேலை வாய்ப்பில் மிக முக்கியமான வேலைவாய்ப்பு ஜூனியர் மெர்ச்சன்டைசர் மேல். இது மோனிகா டெக்ஸ்டைலில் இருபத்தாறாயிரம் சம்பளத்தில் இருக்குது. எம்ஆர்கே அப்பேரில் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருபத்தி நாலாயிரம் சம்பளத்தில் இருக்குது. சிவசக்தி அப்பேரில் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் மேல் இருபத்தி ஆறாயிரம் சம்பளத்தில் இருக்குது. வீனஸ் கார்மெண்ட்ஸில் இருக்குது இருபத்தி எட்டாயிரம் சம்பளத்தில். ரித்தி சித்தி எக்ஸ்போர்ட் இருபத்தி மூணாயிரம் சம்பளத்தில் இருக்குது. கௌதம் நிட் கார்மெண்ட்ஸில் இருக்குது இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். எஸ்டிஆர் டெக்ஸ்டைல் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்தில் இருக்குது அவனாசியில். சூப்பர் டெக்ஸில் சாந்தி தேட்டர்கிட்ட பிஎன் ரோடு இருபத்தி ஆறாயிரம் சம்பளத்தில் இருக்குது. அடுத்து ஸ்ரீ ஃப்ளோரா கார்மெண்ட்ஸ் முப்பத்தி மூணாயிரம் சம்பளத்தில் இருக்குது. அதர்சனா நெட்வேர் இருபத்தி ஓராயிரம் சம்பளத்தில் இருக்குது. ரிச்வியர் எக்ஸ்போர்ட் சாமுண்டிபுரத்தில் பத்தொம்பதாயிரம் சம்பளத்தில் இருக்குது. கர்டெக்ஸில் சிடிசி காங்கி ரோடு இருபத்தி ஒம்பதாயிரம் சம்பளத்தில் இருக்குது. விவின் எக்ஸிமில் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்தில் இருக்குது. கோயில்வெளி தாராபுரம் ரோடு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு திருப்பூரில் எல்லா ஏரியாலையும் இருக்குது. ஆரியன் நிட்டிங் மில் சாமுண்டிபுரத்தில் இருக்குது. மேக்ஸோன் கிளாத்திங் கொங்கு மெயின் ரோட்டில் இருக்குது. எஸ்கே அப்பேரல் திருமுருகன்பூண்டியில் இருக்குது. ஆர்ஏஇ எக்ஸ்போர்ட் சாமுண்டிபுரத்தில் இருக்குது. இது எல்லாமே ஜூனியர் மெர்ச்சன்டைசர் தான். காங்கி ரோட்டில் எடுத்துட்டிங்கன்னா கேடிஆர் நெட் கார்மெண்ட்ஸில் இருக்குது. தாராபுரம் ரோட்டில் க்ரீன்வே எக்ஸிமில் இருக்குது. அங்கேர்வாளைய ரோட்டில் அங்கேர்வாளையத்தில் சுகி கார்மெண்ட்ஸில் இருக்குது. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ஜூனியர் மெர்ச்சன்டைசர் மேல், எல்லாம் நல்ல சம்பளத்தில். அடுத்து நிறைய பேர் தங்குறதோட நிட்டிங் ஃபோர்மேன் மாதிரி வேலை கேட்டிருப்பீங்க. கென்சோ குளோபலில் முப்பத்தொம்பதாயிரம் சம்பளத்தில் நிட்டிங் ஃபோர்மேன் இருக்குது. எவர்வின் நிட்டர்ஸில் இன்டர்லாக் மிஷின் ஓட்டுற மாதிரி நிட்டிங் ஃபோர்மேன் அனுப்பர்பாளையம் அவனாசி ரோடு தங்குற இடத்தோட முப்பத்தொம்பதாயிரம் சம்பளத்தில் இருக்குது. அடுத்து நிட்டிங் ஹெல்ப்பர் எஸ்சிசி நிட்ஸில் இருக்குது பதினெட்டாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளத்தில். சுவாதி நிட் ஃபேப்ஸில் நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் இருக்குது. ஏ ஒன் டெக்ஸில் லேப் டெக்னீஷியன் இருக்குது. அடுத்து பாருங்கள், லைன் கியூசி, இதுவும் திருப்பூரில் எல்லா ஏரியாலையும் இருக்குது. தருண் கிரியேசன் வீரபாண்டி பள்ளர் ரோட்டில் இருக்குது, இருபதாயிரம் சம்பளம். அடுத்து ரூபா அன்கோ இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் அங்கேர்வாளையம் ரோடு அங்கேர்வாளையத்தில். G B export Chikkana college college ரோட்டில் இருபத்தொம்பதாயிரம் சம்பளம், நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. அடுத்து ஜிஎஸ்டி சோர்சிங் லைன் கியூசி கேட்குறாங்க, இருபத்தி நாலாயிரம் சம்பளம். சாஸ்தா அப்பேரல் எம்எஸ் நகர் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். எம்எஸ் அப்பேரலில் நல்லூரில் இருக்குது. அனுசம் அப்பேரலில் பார்த்திங்கன்னா புஷ்பா தேட்டர்கிட்ட பதினெட்டாயிரம் சம்பளத்தில் இருக்குது. ஸ்ரீ வர்ஷினி நிட் ஃபேஷன் உஷா தேட்டர்கிட்ட இருக்குது. இப்போ நம்ம சொன்னதெல்லாம் லைன் கியூசி. அடுத்து பாருங்கள், லைன் சூப்பர்வைசர், இதுவும் திருப்பூரில் எல்லா ஏரியாலையுமே இருக்குது. பிஐ எக்ஸ்போர்ட் லைன் சூப்பர்வைசர் இருபத்தி நாலாயிரம் சம்பளத்துக்கு இருக்குது. ஃப்ரெஸ்கோ கார்மெண்ட்ஸ் சாந்தி தேட்டர்கிட்ட இருபத்தி நாலாயிரம் சம்பளத்தில் இருக்குது. குளோபல் கொசரிஸ் பதினாறாயிரம் ரூபா சம்பளத்தில் செகண்ட் வேலை கேட்டுக்கிட்டு இருக்குது. Kinsley international M S Nagar Kongu main road இருபத்தோராயிரம் சம்பளத்தில் இருக்குது. Greenway Exim K Chettipalayam Dharapuram road இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். தங்கமன் டெக்ஸ்டைல் சின்னக்கரை பல்லர் ரோடு இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். வேல் டெக்ஸ்டைல் இருபத்தி இருபதாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க, பத்தொம்பதாயிரம் ரேஞ்சில். அடுத்து சென்னையில் லோடுமேன் வேலை வாய்ப்பு இருக்குது. சிறுபா கலரில் லார்ஜ் செக்ஷன் அசிஸ்டன்ட் இருக்குது. ஈரோ எக்ஸிமில் மெயில் கம்யூனிகேஷன் இருக்குது. மெயில் கம்யூனிகேஷன் நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது. கோர்ட் ஸ்ட்ரீட்டில் இருக்குது, கருவம்பாளையத்தில் இருக்குது, லக்ஷ்மி பயோகெம்மில். அடுத்து பாருங்கள், மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் முப்பத்தொம்பதாயிரம் சம்பளத்தில் ரூபா அன்கோ அங்கேரி பாளையத்தில் இருக்குது. குளோபல் ஃபேஷனில் நாற்பத்தி நாலாயிரம் ரூபா சம்பளத்தில் மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் இருக்குது. மேக்ஸோன் கிளாத்திங்கில் முப்பத்தொம்பதாயிரம் சம்பளத்தில் இருக்குது மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டு. அடுத்து மார்க்கெட்டிங், இதுவும் திருப்பூரில் எல்லா ஏரியாலையும் இருக்குது. ராம்காடாவில் மார்க்கெட்டிங் இருக்குது, இருபத்தி மூணாயிரம் சம்பளம். ஸ்ரீ நம்பி ரைஸ் மில் இருபத்தி ஒம்பதாயிரம் சம்பளத்தில் இருக்குது. ஜெயம் ஸ்டீல்ஸ் பத்தொம்பதாயிரம் சம்பளம். மர்லியா ஃபேப்ஸ் இருபதாயிரம் சம்பளத்தில் இருக்குது. கந்தா இன்னோவேஷன் இருபத்தி நாலாயிரம் சம்பளத்தில் இருக்குது. சாஸ்தா ஏஜென்சி இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்தில் இருக்குது. எஸ்ஆர் ட்ரேடர்ஸில் இருபத்தி மூணாயிரம் சம்பளத்தில் இருக்குது. எல்லாமே மார்க்கெட்டிங் தான். அதானி கேஸ் இது இருபத்தி நாலாயிரம் சம்பளத்தில் இருக்குது. கிருத்திகா ஏஜென்சிஸ் பத்தொம்பதாயிரம் சம்பளத்தில் இருக்குது. சக்தி என்டர்பிரைசஸ் இருபத்தோராயிரம் சம்பளத்தில் இருக்குது. இது எல்லாமே மார்க்கெட்டிங். அதுவோ பாருங்கள், எக்கச்சக்கமான மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு இருக்குது. கேப் கோட் ஃபேஷனில் மெர்ச்சன்டைசர் இருக்குது. மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்டில் முப்பத்தொம்பதாயிரம் சம்பளத்தில் இருக்குது, Avinashi road. Victorious clothing Idumbapalayam Mangal ரோட்டில் இருபத்தொம்பதாயிரம் சம்பளத்தில் இருக்குது. ஸ்வேதா கார்மெண்ட்ஸ் இருபத்தி ஆறாயிரம் சம்பளத்தில் இருக்குது. வின்ஃபீல்டு டெக்ஸ்டைல் மில்ஸ் முப்பத்தி நாலாயிரம் சம்பளத்துக்கு இருக்குது, P N road Pooluvatti. Sivasakthi apparel merchandiser Varanasi தேட்டர்கிட்ட முப்பதாயிரம் சம்பளத்தில் இருக்குது. ஜெய் நிட் கிளாத்திங் மங்கள் ரோடு மங்களத்தில் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளத்தில் இருக்குது. காருண்யா நெட்வொர்க் சிக்கனா காலேஜுக்கிட்ட மெர்ச்சன்டைசர் இருபத்தொம்பதாயிரம் சம்பளத்தில் இருக்குது. எஸ்னிஸில் இருக்குது, சுமி அப்பேரல் இருக்குது, வர்ஷினி கார்மெண்ட்ஸில் இருக்குது, ஸ்டைலின் எக்ஸ்போர்ட்டில் இருக்குது. இந்த மாதிரி மெர்ச்சன்டைசர் வேலைவாய்ப்பு எக்கச்சக்கமான நிறுவனங்கள் இருக்குது. Nile apparel, soft hosieries, விவின் Exim, Texin Tex Fabs, P G garments, Asian knit ஃபேப்ரிக்ஸ்ன்ட்டு இந்த வேலைவாய்ப்பு போய்கிட்டே இருக்கும். அதாவது திருப்பூரில் எல்லா ஏரியாவிலையுமே நானூற்றி ஐம்பத்தாறு நிறுவனங்களில் வேலை இருக்குது. அங்கேரி ரோட்டில் பதினெட்டு வேலை, அவினாசி ரோட்டில் தொண்ணூத்தாறு வேலை, காலேஜ் ரோட்டில் இருபது, தாராபுரம் ரோட்டில் அறுபத்தி ரெண்டு, காங்கி ரோட்டில் இருபத்தி ஏழு, கொங்கு மெயின் ரோட்டில் பதினேழு, மங்கள ரோட்டில் இருபத்தி ஏழு. தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாற்பது நிறுவனங்கள் இருக்குது. அடுத்து பள்ளர் ரோட்டில் ஐம்பது, பிஎன் ரோட்டில் ஐம்பத்தேழு, திருப்பூர் மெயின் ரோட்டில் இருபத்தி மூணு, ஊத்துக்குளி ரோட்டில் பத்தொம்போதுன்னு மொத்தம் ஐம்பத்தாறு நா நானூற்றி ஐம்பத்தாறு நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு ரெடியாக இருக்குது. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் எல்லாம் சற்று முன் வந்த வேலைவாய்ப்புகள் ஆண்களுக்கு பெண்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்குன்னு படித்த படிக்காத டெய்லர், டிரைவர், ஹெல்ப்பர், செக்யூரிட்டி, சமையல் வேலை, வீட்டு வேலை, அது மட்டும் இல்லாமல் திருப்பூரில் ஸ்டாஃப் லெவலில் மெர்ச்சன்டைசிங்னு எக்கச்சக்கமான திருப்பூரில் இருக்கிற ஹை சேலரி வேலைவாய்ப்பு எல்லாம் நம்ம ஜிவிஎஸ் ஜாப்ஸில் கிடைக்கும். ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆரோட பேர் எல்லாம் நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருந்தோம். ஹெச்ஆர் உமா இப்போ மேலே ஃபுல்லாக ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க. இவங்க நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களை அதிகபட்சமாக ரெண்டே நாட்களில் வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. இந்த வீடியோ லைக் பண்ணாமல் இருந்தால் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு இது சென்றடையட்டும். வேலை இல்லாமல் ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு கடந்த பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி துவங்கப்பட்டதான் GVS Jobs. உங்களுக்காக தினமும் காலையில் பத்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் வேலை வாய்ப்புகளை வழங்கிட்டே இருப்பாங்க நம்ம GVS Jobs. உங்கள் நண்பர்கள் யாருக்காக இருந்தாலும் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.